தெலுங்கு திரையுலகில் அடுத்தடுத்து தரமாக ரெண்டு சம்பவங்கள் நடக்க போகுது. இந்த வாரம் தெலுங்கு திரையுலகுக்கு ஒரு திருவிழா தான். டிசம்பர் 5ஆம் தேதி அன்னைக்கு அல்லி அர்ஜுனா நடிப்பில் உருவான புஷ்பா 2 ரிலீஸ் ஆக போகுது. அதே நேரத்தில் அதுக்கு ஒரு நாள் முன்னாடி, அதாவது டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு நாக சைத்தன்யா சோபிதா துலிபலாவோட திருமணமும் நடக்க இருக்கு. 2016ஆம் ஆண்டு வெளியான ராமன் ராகவ் 2.0 அப்படிங்கிற படத்தின் மூலமாக தான் சோபிதா துலிபாலா திரை உலகிலேயே அறிமுகமானாங்க. தமிழில் மணிரத்னத்தோட இயக்கத்தில் பொன்னியின் செல்வன் படத்தில் நடிச்சும் பிரபலமாயிட்டாங்க. வர 4ஆம் தேதி அன்னைக்கு இவங்களோட திருமணம் ஹைதராபாத்தில் உள்ள நாகார்ஜுனாவுக்கு சொந்தமான அன்னபூர்ணா ஸ்டூடியோவில் 8 மணி நேரம் நடக்க இருக்கு. சோபிதாவோட வீட்டில் திருமணத்திற்கான முன்னேற்பாடுகள்லாம் நடைபெற தொடங்கிருச்சு. மஞ்சள் பூசும் ஹல்தி நிகழ்ச்சியும் நடைபெற்றுச்சு. இந்த நிகழ்ச்சியின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களை எல்லாமே சோபிதா தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு வர்றாங்க. இந்த சடங்கு நிகழ்ச்சியில நலுங்கு வைத்து மஞ்சள் தேய்ச்சி சோபிதா துலிபாலா குளித்த புகைப்படங்களும் இடம்பெற்று இருந்துச்சு. நடிகர் நாகார்ஜுனா தன்னோட மருமகள் மற்றும் மகனுக்காக ஒரு விலை உயர்ந்த பொருளை வாங்கியிருக்காரு. நடிகர் நாக சைத்தன்யாவும் சோபிதா துலிபலாவும் நீண்ட நாட்களா டேட்டிங் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நாக சைத்தன்யாவுக்கு சோபிதா துலிபலாவை அறிமுகம் செய்து வைத்ததே நாகார்ஜுனா தான் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களோட டேட்டிங் காதலா மாற ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சு கொள்ள முடிவு செஞ்சிருக்காங்க. இது தொடர்பான தகவல்கள் அப்பப்போது வந்தாலும் யாருமே அதிகாரப்பூர்வமா ஒத்துக்கல. அதன் பின்னாடி ரெண்டு பேருமே ஆகஸ்ட் 8ஆம் தேதி அன்னைக்கு நிச்சயதார்த்தம் செஞ்சுக்கிட்டாங்க. இது தொடர்பா நாகார்ஜுன் அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சாரு. நடிகர் நாகார்ஜுனா சமந்தாவை திருமணம் செய்து விவாகரத்து செஞ்ச விஷயம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் எல்லோருத்துக்கும் தெரியாத விஷயம் ஒன்று என்னன்னா, இவரோட இரண்டாவது திருமணத்திற்கான கொண்டாட்டம் எந்த நாள் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த அன்னைக்கு தான் சமந்தாவோட தந்தை காலமாயிட்டாரு. ஒரு பக்கம் நாக சைத்தன்யாவோட புது திருமணத்திற்கு ரசிகர்கள் வாழ்த்து சொன்னாலும் சமந்தாவை பிடிச்ச சிலர் நெகட்டிவ் கமெண்டுகளையும் பாஸ் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. நாக சைத்தன்யாவும் சோபிதாவும் திருமணத்திற்கு முன்பு நடக்கும் சடங்குகள்ல ரொம்பவே பிஸியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட திருமண வீடியோவை நெட்ஃப்ளிக்ஸ் OTT தளத்துல ஸ்ட்ரீம் செய்ய ஒப்பந்தமும் செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில நாக சைத்தன்யா தன்னோட மகனுக்காக 2 கோடியே 15 லட்சம் மதிப்புள்ள லெக்ஸஸ் காரை வாங்கியிருக்காரு. இந்த நிலையில நாக சைத்தன்யாவோட குடும்பம் இந்த திருமணத்தின் மூலமா சமந்தாவை வெறுப்பேற்ற முடிவு செஞ்சிருக்காங்கன்னு ஒரு தகவல் வெளியாகிருக்கு. செய்யாறு பாலுவின் யூடியூப் சேனல்ல சமந்தாவை நாகார்ஜுனா குடும்பம் ரொம்பவே அள வச்சிருச்சு. நாக சைத்தன்யா சமந்தா பிரிவுக்கு பிறகு சமந்தாவுக்கு 100 கோடி ரூபாய் வரை ஜீவனாம்சம் கொடுக்க நாகார்ஜுனாவோட குடும்பம் முன் வந்துச்சு. ஆனா சமந்தாவோ சிரிச்சுக்கிட்டே அந்த பணத்தை வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
சமீபத்தில் கூட வருண் தவானோட ஒரு பேட்டியில் பேசிய சமந்தா, என் வாழ்க்கையிலேயே என்னோட எக்ஸ் லவருக்கு விலை உயர்ந்த பரிசை கொடுத்தேன், அது நான் செஞ்ச தேவையில்லாத செலவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நாகார்ஜுனாவுக்கும் நாக சைத்தன்யாவுக்கும் ரொம்பவே கோபத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். அதற்காகவே 100 கோடி ரூபாய் செலவுல பிரம்மாண்டமா திருமணம் செஞ்சு சமந்தாவை வெறுப்பேத்தலான்னு நினைச்சிருக்கலாம். இன்னொரு தரப்பினரோ இவங்க இவ்வளவு செலவு செஞ்சு திருமணம் நடத்த இன்னொரு காரணமும் இருக்கு. இந்த திருமணத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் தான் ஸ்ட்ரீம் செய்ய இருக்கு. முதல்ல நெருங்கின சொந்தங்களை மட்டும் திருமணத்துக்கு அழைக்கலாம் அப்படின்னு நாகார்ஜுனாவோட தரப்பு முடிவு செஞ்சிருந்தாங்க. அப்படி செஞ்சா திருமண வீடியோவை யாருமே பார்க்க மாட்டாங்க. அதனால பிரபலங்கள் அனைவரையுமே அழைக்கணும் அப்படின்னு நெட்ஃபிளிக்ஸ் கண்டிஷன் போட்டுட்டாங்க. அதனால தான் நாகார்ஜுனாவோட குடும்பம் இவ்வளவு செலவு செஞ்சு திருமணத்தை பிரம்மாண்டமா நடத்துறாங்கன்னு இன்னொரு தரப்பினரும் சொல்லுறாங்க. நாக சைத்தன்யாவுக்கோ சமந்தாவுக்கோ இது வரைக்கும் நேரடியான கருத்து மோதல் இருந்ததில்ல. பிரிஞ்சு இருந்தாலும் அவங்கவுங்களோட பணியில தீவிரமா கவனம் செலுத்திக்கிட்டு வர்றாங்க. ஆனா ரசிகர்கள் தான் அப்பப்போ ஏதோ ஒன்றை ஷேர் செஞ்சு ட்ரெண்டிங் ஆக்கி விட்டுறாங்க. சமந்தாவோட அப்பா நீண்ட நாட்களுக்கு முன்னாடி தன்னோட ஃபேஸ்புக் பக்கத்தில் போட்டிருந்த ஒரு மெசேஜை இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. சமந்தா நாக சைதன்யா அவங்களோட சில திருமண புகைப்படங்களை ஷேர் செஞ்சுட்டு அதுக்கு கீழேயே, நீண்ட காலத்துக்கு முன்பு ஒரு கதை இருந்துச்சு, மேலும் அது இனி இருக்காது, எனவே புதிய ஒரு பாதை மற்றும் புதிய ஒரு அத்தியாயத்தை தொடங்குவோம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. விவாகரத்துல இருந்து சமந்தா இன்னுமே மீண்டு வராம சோகத்துல இருக்காங்க. ஆனா நாக சைத்தன்யாவோ ரொம்ப கொண்டாட்டத்தோட புது கல்யாணத்துக்கு தயாராயிட்டாரு அப்படிங்கிற வருத்தத்துல தான் ரசிகர்கள் இந்த மெசேஜை ஷேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாக சைதன்யா நாகார்ஜுனாவுக்கும் அமலாபாலுக்கும் பிறந்த பையன்தானா? தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற சினிமா அப்டேட்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க Cinimatubetamil அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களோட அன்பு தோழி ரேவதி.